Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உலகத்தை ஆண்டவர் வெள்ளத்தினாலே அழிக்க திட்டமிட்ட போது நோவாவுக்கு ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆகவே நோவா பேழை கட்டும்படி ஆண்டவர் கட்டளையிட்டார். நோவா பேழை கட்டி முடிக்கும் வரைக்கும் ஆண்டவர் பொறுமையோடு கூட காத்திருந்தார். உலகம் முழுவதும் உலகத்தில் உள்ள சகல மனுஷர்களும் மிருக ஜீவன்களும் தண்ணீரினால் அழிக்கப்பட்ட போது நோவா தன் மனைவி, 3 பிள்ளைகள், மருமக்களோடு கூட அந்த பேழைக்குள்ளிருந்து அவன் பாதுகாக்கப்பட்டான். ஏன் இவ்வளவு கிருபை என்று கேட்டால், பிரியமானவர்களே, நோவாவுடைய முப்பாட்டன் ஏனோக், ஏனோக்குக்கு பிறந்த மகன் மெத்துசேலா, மெத்துசேலாவுக்கு பிறந்தவர் லாமேக். லாமேக் என்ற மனுஷனுடைய 182வது வயதில் நோவா பிறக்கிறான். நோவா பிறக்கும்போது நோவாவுடைய தகப்பன் தன்னுடைய மகனுக்கு ஏன் நோவா என்று பெயர் வைத்தார் என்றால், அவர் ஒரு காரியத்தை தொடக்க நூல் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். பூமியில நமக்குண்டான கடினமான வேலைகளிலே இவன் நமக்கு ஆறுதலாய் இருப்பான் என்று சொல்லி நோவா என்று பெயரிட்டாராம். அப்படி என்றால் நோவா என்றால் இவன் நமக்கு ஆறுதல் தருகிறவன். தகப்பனும் தாயும் என்ன எதிர்பார்ப்போடு நோவா என்று பெயர் வைத்தார்களோ அந்த பெயருக்கு ஏற்ற பிரகாரம் தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் அவன் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருந்ததுதான் ஆண்டவருடைய கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைப்பதற்கு முதல் காரணம். இரண்டாவது வேதத்துல தொடக்க நூல் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல அவன் நீதிமானாய் ஒரு நேர்மையாளனாய் காணப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படாத காலத்துல கூட நேர்மை தவறாதபடி நீதி நெறியில தேவனுக்கு பயந்து நன்மை தீமையை சரியாய் புரிந்து கொண்டு அதில் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து அவன் அறிந்து வாழ்ந்த ஒரு மனிதன்.
விருப்பம் போல வாழ்ந்து விருப்பம் போல நடந்து அப்படிப்பட்ட மனிதன் அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தனக்கென்று ஒரு கோட்பாடை ஏற்படுத்தி கொண்டு அவன் அந்த கோட்பாடின்படி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ அவன் தன்னை அர்ப்பணித்த மனுஷன். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் பேழை கட்டும்படி அவனிடத்திலே சொன்னபோது, அதுவும் கட்டாந்தரையில தண்ணீரே இல்லாத ஒரு பகுதியில மழையே பெய்யாத காலத்துல மழை பெய்து பூமியெல்லாம் அழிய போகுது என்று சொன்னபோது சந்தேகப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன நீளத்திலும் சொன்ன அகலத்திலும் சொன்ன உயரத்திலும் அவன் ஒரு பேழையை கட்டுவதற்கு கீழ்ப்படிதலோடு தன்னை ஒப்பு கொடுத்தான். மூன்றாவது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, கண்ணால் காணாத ஒரு காரியத்தை, தன் இருதயத்தால் உணர முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசின போது நோவா அதை விசுவாசித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எவ்வளவுதான் அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேவன் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் வெளிப்படுத்தினாலும், தங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் இடைப்பட்டு அற்புதங்களை செய்தாலும் கூட ஆண்டவரை முழு மனதோடு விசுவாசிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு யாருமே இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் பிரசங்கிக்காத காலத்தில், அடையாளங்களும் அற்புதங்களும் வெளிப்படையாய் காணப்படாத காலத்தில் கூட காதால கேட்ட ஒரு வார்த்தையை ஆண்டவர் பேசினார் என்று இருதயத்தில் விசுவாசித்து பிரியமானவர்களை காரியங்களை செய்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி அந்த காரியங்களை முழு மனதோடு செய்தாரே, அதனால ஆண்டவருடைய பார்வையில ஆண்டவருடைய கண்களிலே அவருக்கு கிருபை கிடைத்தது. மூன்றாவது வேதம் சொல்லுகிறது. நான்காவது 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, பேழை கட்டினவர் சும்மா பேழை கட்டவில்லை, பேழை கட்டும்போது அதை கட்டுவதற்கு தங்களுக்கு உதவியா ஒத்தாசையா வேலை செய்தவர்களிடத்திலும், அந்த பேழையை பார்த்துவிட்டு கடந்து போகிறவர்கள் மத்தியிலையும், அந்த பேழையை குறித்து விசாரிக்கிறவர்கள் மத்தியிலையும் அவர் அந்த பேழை ஏன் கட்டப்படுகிறது, தேவனுடைய நீதி வெளிப்பட போகிறது என்பதை குறித்து அவர் நீதியை குறித்து பிரசங்கித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய அந்த அற்புதங்களை குறித்து நாம் அறிவித்திருக்கிறோம், அறிவித்து ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்திருக்கிறோம். நோவா பிரயாசப்பட்டார். ஜனங்கள் விசுவாசிக்காமல் போனதினாலே விசுவாசிக்காத சந்ததிகளை ஆண்டவர் அந்த பேழைக்குள் சேர்த்துக் கொள்ளவில்லை. நாம் பிரசங்கிக்க வேண்டியதும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டியது நம் தலைமையில் விழுந்த கடமை. கேட்கிறவர்கள் வருவார்களா வராமல் போகிறார்களா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டாயிற்று என்று பிரியமானவர்களே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம சுவிசேஷ இந்த கலகக்காரர்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிப்போம். கேட்பார்களோ இல்லையோ, ஆனால் அவர்கள் நடுவில் ஒரு இறைவாக்கினர் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிற பிரகாரம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்லும் போது, பெருவெள்ளத்தின் காலத்தில் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்து அதனால நோவா பாதுகாக்கப்பட்டது போல வருங்காலத்தில் கர்த்தராகிய தேவன் நமக்கும் அவருடைய கண்களில இக்கட்டான இடங்களில, இக்கட்டான சூழ்நிலையில, இக்கட்டான நெருக்கடியான மனுஷர்கள் மத்தியில ஒரு கிருபையை கிடைக்க நம்மை நடத்துவார். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீதியின் கரத்தினாலே எங்களை தாங்குகிற தெய்வம் நீர். அந்த பிரகாரம் தாங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் மிகுந்த சமாதானம், சரீர சுகபலம், இருதயத்திற்கு ஆறுதல் உண்டாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரம் இவர்களை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.